அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 10ல தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இதழ்களின் பங்கு என்னும் தலைப்பிலான நான்காவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இயலிசை நாடகம் என இருந்த முத்தமிழ் பாங்கு இன்று நாற்றமிழ் என்ற நறுமணத் தமிழாக அமைந்து இதழ்களால் மனிதர்களிடம் வாசம் புரிந்து கொண்டுள்ளது. மூன்று தமிழ் தான் இருந்துச்சு, இயலிசை நாடகம். இன்னைக்கு நான்காவது தமிழாக இதழியல் தமிழும் சேர்ந்திருக்கு. வாசித்தலை சுவாசம் என்ற கொள்கையாக கொண்டுள்ளோருக்கு இக்கால இதழ்கள் இனிய காற்றினை வாரி வழங்குகின்றன. மலருக்கு இதழ்கள் பொலிவையும் எழிலையும் தருகின்றன. தமிழுக்கு இதழ்கள் பெருமையையும் ஏற்றத்தினையும் தருவதோடு வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றன. மலர்களில் உள்ள இதழ்கள் வாடி சருகாகி உதிர்ந்து மண்ணுக்கு உரமாவதுண்டு. மங்களமாக மாதர்கள் விரும்பும் ஆண்டவனையும் அலங்கரிக்கும் மலர்கள் செய்யும் பெருமையை இதழ்களும் இன்று தமிழ் மொழிக்கு செய்து வருகின்றன. 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு நூல்கள், காவியங்கள், காப்பியங்கள், கதைகள், கவிதைகள் என காலத்திற்கேற்ப தமிழ் தத்தெடுக்கப்பட்டு வளர்ந்த நிலை உன்னதமானது. இன்றோ இதழ்களுக்கிடையே தமிழ் இன்பமாய் வாழும் நிலையை இங்கு காண்போம். இதழ் என்பதன் பொருள் டயனஸ் என்ற பழைய லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்தது சர்னல். இதற்கு அன்று என்று பொருள். சர்னல் ஜர்னல் என்று அழைக்கப்படுகிறது. ஜர்னல் என்றால் அன்றாடம் நடந்ததை எழுதி வைக்கும் ஏடு என்று பொருள். இப்போது ஜேர்னல் என்பது இதழ்களை குறிக்கிறது. பூவின் இதழ்களை மடல் என கூறுவர். தாழை மடல், தாமரை மடல் என்ற சொல்லாட்சி தமிழ் இலக்கியங்களில் பயின்று வந்துள்ளது. மடலேறுதல் என்ற ஒரு நிகழ்வினை தொல்காப்பியம் குறிப்பிட்டுள்ளது. இதழ்களின் தோற்றமும் வளர்ச்சியும் பார்க்கும் இந்தியாவில் 80க்கும் மேற்பட்ட மொழிகளில் நாளிதழ்களும் பருவ இதழ்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. 80க்கும் மேற்பட்ட மொழிகள்ல இந்தியாவில தினசரி நாளிதழ்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில பருவ இதழ்களும் வெளிவந்துட்டு இருக்கு. 1816இல் பெங்கால் கெசட் என்ற இதழை இந்தியர் தொடங்கிய முதல் இதழாகும். இந்தியர் தொடங்கிய முதல் இதழ் 1816 பெங்கால் கெசட். வங்காளத்தை சேர்ந்த கங்காநாத பட்டாச்சாரியார் என்பவரால் தொடங்கப்பட்டது இந்த இதழ். 1831இல் தமிழ் பத்திரிகா என்ற திங்கள் இதழ் சென்னை கிறிஸ்தவ சமய பரப்பு சங்கத்தாரால் வெளியிடப்பட்டது. 1831ல தமிழ்நாட்டுக்கு பத்திரிகை அறிமுகமானது தமிழ் பத்திரிகை. இது கிறிஸ்தவ சமயத்தை பரப்புவதற்காக அந்த சங்கத்தினரால் கொண்டு வரப்பட்டது. 1855இல் பெர்சிவல் என்ற கிறிஸ்தவர் வெளியிட்ட தினவர்த்தமானி என்ற வார இதழ் செய்தி, சமயம், இலக்கியம், அறிவியல் போன்ற பலத்துறை விளக்கங்களை கொண்ட முழுமை பெற்ற முழு வார இதழ். முதல் வார இதழ்ங்கிறது 1855ல வருது. பெர்சிவல் பாதிரியார். இதுவும் சமயம் சார்ந்த இதழ் தான். அதுல கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுதுன்னா சமயம், இலக்கியம், அறிவியல் போன்ற செய்திகளும் புகுத்து தொடங்கின. தமிழில் முதல் செய்தித்தாள் என்ற பெயரை பெற்றது சுதேசமித்திரன் ஆகும். இதனை துவக்கியவர் ஜி. சுப்பிரமணிய ஐயர். 1882இல் வார இதழாக துவங்கி பிறகு வாரம் 3 முறை வெளிவந்து 1899 இது ஒரு நாளிதழாகியது. பாரதியார் பிற்காலத்துல ஆசிரியராக இருந்தார் இல்லையா, அந்த இதழ் தான். 1917 வரை சுதேசமித்திரன் மட்டுமே தமிழ் நாளிதழாக வெளிவந்தது. 1882ல வார இதழாக தொடங்கப்பட்டது. 1917ல நாளிதழாக 1899 நாளிதழா மாறுது. 1917 வரைக்கும் தமிழ்நாட்டில் வெளிவந்த ஒரே நாளிதழ் தான் அந்த சுதேசமித்திரன் மட்டும்தான். 1917 இறுதியில் திருவி கல்யாண சுந்தரனாரை ஆசிரியராக கொண்டு தேசபக்தன் என்ற இதழ் வெளிவந்தது. 1904 பால கங்காதர திலகன் தொண்டர்கள் சிலருடன் சேர்ந்து பாரதியார் இந்தியா என்ற தமிழ் வார இதழையும் பால பாரதி என்ற ஆங்கில வார இதழையும் துவங்கினார். 1917 திராவிடன் என்ற இதழ் தொடங்கப்பட்டது. 1926 டாக்டர் பி வரதராஜலு நாயுடு தமிழ்நாடு என்ற நாளிதழை தொடங்கினார். 1934 ஆண்டு TS Chockalingam அவர்களால் தினமணி நாளிதழ் துவங்கப்பட்டது. சீபா ஆதித்தனார் அவர்களால் தினத்தந்தி, மாலை முரசு என்ற இரு நாளிதழ்கள் 1942 தொடங்கப்பட்டன. நாளிதழ்களில் இன்று வரை தனியிடம் பெற்று மிகவும் பிரபலம் அடைந்தவை இவை இரண்டும் தான். இது நம்ம தினமணியும் தினத்தந்தியும் மாலை முரசு. செய்திகள், சிறுகதைகள், நகைச்சுவை துணுக்குகள் இடம் என அனைத்திற்கும் இடம் கொடுத்து பல பருவ இதழ்கள் வெளிவந்தன. இன்று வரை வெளிவந்து கொண்டும் இருக்கின்றன. இவற்றுள் கல்கி, குமுதம், ஆனந்த விகடன், ராணி போன்றவை குறிப்பிடத்தக்கனவாகும். மத இதழ்கள், சாதி இதழ்கள், இலக்கியம், கலை, பண்பாடு குறித்த இதழ்கள் என நாட்டு நலன் கருதிய சமுதாய சீர்திருத்த இதழ்கள் வளர்ச்சியடைந்து கொண்டே வந்து இன்று கல்வி, இளையோர், மகளிர், விளையாட்டு மற்றும் ஆன்மீகம், மருத்துவத்துறை, அறிவியல், அரசியல் சார்ந்த இதழ்கள் என கிளை பரப்பி பூ பூத்து காய்த்து கனிகள் குலுங்கும் மரங்கள் என இன்று இதழ்களின் வளர்ச்சி நிலை மக்களுக்கு பயன்பட்டு வருகின்றது. எவ்வளவு இதழ்கள் எனக்கு இருக்கு? குறிப்பிட்ட சமயத்திற்கான இதழ்கள் கூட வந்தாச்சு. சமையல் சார்ந்தது, விளையாட்டு சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது, அறிவியல் சார்ந்தது, வணிகம் சார்ந்தது, கணினி சார்ந்தது என்று ஏராளமான இதழ்கள் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கின்றன மக்கள் பயன்பாடு. அரசியல் பயன்பாடு அப்படின்னு பாக்குறப்போ யங் இந்தியா என்ற ஆங்கில இதழையும் நவஜீவன் என்ற குஜராத்தி இதழையும் காந்தியடிகள் தொடங்க காரணம் இளைஞர்களை தட்டி எழுப்பி சுதந்திர விழிப்புணர்வை ஏற்படுத்துதான். சுதந்திர போராட்டத்தில் இதழ்களோட பங்கு ரொம்ப முக்கியமானது. யங் இந்தியா அப்படிங்கிற ஆங்கில இதழையும் நவஜீவன் அப்படிங்கிற குஜராத் இதழையும் காந்தியடிகள் வந்து தொடங்கியிருக்கார். அதற்கு காரணம் ஒட்டுமொத்த இந்திய மக்களிடம் சுதந்திர உணர்வை தட்டி எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக. மகாத்மாவை பொறுத்தவரை இதழியல் என்பது சமுதாய உயர்வுக்கு ஒரு கருவியாக கருதப்பட்டது. 1933 ஹரிசன் பத்திரிகையை துவக்கினார். அரசியல், சமுதாய, மனித வளர்ச்சிக்கு அடிப்படையாக ஒரு மைல்கல்லாக விளங்கியது இது. ஹரிசன் அப்படிங்கிற பத்திரிகை வந்து 1933 காந்தியடிகள் தொடங்குறார். பாரதியார் படைப்பாக்கங்கள் அனைத்தும் விடுதலை வேட்கையும் சமுதாய ஆக்கங்களையும் கருத்தில் கொண்டவை. அதனை அப்படியே மக்களின் மனதில் விதைத்த பெருமை இதழ்களையே சேரும். பாரதியார் எந்த வீச்சோட வீரியத்தோட எழுதினாரோ அதே வீச்சோட வீரியத்தோட இந்த இதழ்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துச்சு. அடிமை நாட்டில் அரசியல் பற்றி அறிவித்த இதழ்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இயங்க வேண்டிய நிலையில் இருந்தன. நியாயமான செய்திகளை கூட வெளியிட உரிமை இல்லாத நிலை அப்போது இருந்தது. அடிக்கடி தடை செய்யப்பட்ட இதழ்கள் ஏராளம். இன்று நாம் சுதந்திர திருநாட்டில் அடிப்படை உரிமைகள் பெற்று வாழ்கின்றோம். அன்று வணிகம் செய்ய வந்து அரசியல் பண்ணிய ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நாட்டு நலனின் அக்கறை காட்டிய இதழ்கள் இன்று அரசியல் பண்ணும் ஆட்சியாளர்கள் வியாபாரிகளாக மாறிக்கொண்டு வரும் அவலத்தையும் வெளிச்சம் போட்டு காட்ட உதவி கொண்டுள்ளன. இன்று தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் புற்றீசல் போல எண்ணற்ற இதழ்கள் வெளிவந்தும் அழிந்து கொண்டும் உள்ளன. காலத்திற்கேற்ப சமுதாய நோக்கத்தோடு மக்களின் மனங்களை வளப்படுத்தும் இதழ்கள் தமிழுக்கு பெருமை சேர்க்கின்றன. நிறைய இதழ்கள் தோன்றிக்கிட்டே இருக்கு, அழிந்து கொண்டும் இருக்கு. இப்ப எந்த இதழ்கள் தான் மக்கள்கிட்ட நிலைச்சு நிக்குது அப்படிங்கிறப்போ காலத்திற்கு ஏற்ப சமுதாய நோக்கோடு மக்களின் மனங்களை வளப்படுத்தக்கூடிய இதழ்கள் தான் காலங்களை கடந்து நிற்குது. தாமும் அழியாது வாழ்ந்து கொண்டும் அழியாத தமிழையும் வளர்த்து காத்து பெருமைப்படுத்துகின்றன இந்த இதழ்கள். சுயநலத்தோடு ஆதாயம் கருதி மக்களின் உணர்வுகளை மதிக்காது பணப்பயனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வரும் வெளிவரும் இதழ்கள் காலப்போக்கில் காணாது போய்விட்டன. இது வந்து ஒரு சேவைத்துறை, பணத்தை வந்து முதன்மைப்படுத்துற இதழ்கள் வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அழிஞ்சிருக்கு. அதுதான் வரலாறு சொல்லக்கூடிய உண்மையா இருக்கு. இதழில் ஒரு தகவல் சாதனம் அப்படிங்கிறாங்க. கூடி வாழும் ஒரு சமூக விலங்குதான் மனிதன். தன்னை பற்றியும் பிறரை பற்றியும் அறிய ஆர்வம் காட்டாத மனிதனை இருக்க முடியாது. நாட்டு நடப்புகளை அறிய விரும்பாத மனிதர்கள் யாருமே இல்லை. நேற்று என்ன நடந்தது, இன்னு என்ன நடக்கிறது, நாளை என்ன நடக்கும் என்பதை அறிய மனிதன் ஆசைப்படுவது இயற்கை. முரசு, தெருக்கூத்து நாடகங்கள் மூலம் செய்திகள், கருத்துக்கள் மற்றவர்களுக்கு பரிமாறப்பட்டன. இதனை மரபு வழி சாதன கருத்து பரிமாற்றம் என்பர். இன்னும் சில விடத்தில் சில காலங்களில் இப்பரிமாற்ற முறை நடந்து கொண்டுதான் உள்ளது. அறிவியல் வளர்ச்சியால் தோன்றிய அச்சு இயந்திரங்களால் வியத்தக்க மாற்றங்கள் விரைந்து ஏற்பட்டன. அதில் ஒன்றுதான் இதழியல்களின் தோற்றமும் வளர்ச்சியும். இதழ்களின் தாக்கத்திற்குட்படாத எந்த துறையும் இன்றில்லை. வானொலி, தொலைக்காட்சி முதலியன அரசு ஆதரவில், அரசு கட்டுப்பாட்டில் பெரும்பாலும் இயங்குகின்றன. சில இதழ்கள் தாம் சார்ந்த இயக்கங்கள், நிறுவனங்கள் நலன் கருதி இயங்குகின்றன. எந்த வகையிலும் பிறர் கட்டுப்பாட்டிற்கு உட்படாமல் சுதந்திரமாக செய்திகளையும் கருத்துக்களையும் பரப்பும் இதழ்களும் இன்னைக்கு இருக்கு. தமிழ் வளர்ச்சியில் இதழ்களின் பணி அப்படின்னு பாக்குறப்போ தற்காலத்தில் வெளிவரும் ஒவ்வொரு நாள், வார, மாத இதழ்கள் அனைத்துமே தமிழ் வளர்ச்சிக்கு தங்களால் முடிந்த அளவு பாடுபட்டு வருகின்றன என்பது உண்மை. ஏதோ ஒரு வகையில் தமிழ் வளர்ச்சிக்கு காணிக்கை செலுத்தும் பணியை செய்து வருகின்றன. வழக்கொழிந்து வரும் பீர்பால், அக்பர், தெனாலிராமன், கிருஷ்ணதேவராயர், முல்லா கதைகள், பரமார்த்த குரு கதை, அறிவு நலம், நீதி கதைகள் என்று குழந்தைகள் சென்றடைய பல மலையர்களுக்கான இதழ்கள் வெளிவருகின்றன. குழந்தைகளுக்கான இதழ்கள் நிறைய வெளியில வருது. இந்த அழிந்து போன கதைகள் எல்லாத்தையும் திரும்ப மீட்டுருவாக்கம் செய்து அந்த இதழ்கள், குறிப்பாக ஒவ்வொரு நாளிதழும் ஒரு குழந்தைகள் சிறப்பு மலரை தற்காலத்தில் வெளியிட்டு பெட்டி சாத்தானின் தொலைக்காட்சி பெட்டியை தான் பெட்டி சாத்தான்ங்கிறாங்க. தொலைக்காட்சி பெட்டியின் பிடியிலுள்ள பிள்ளைகளை விடுவிக்க முயன்று வருகின்றன. எல்லா நாளிதழ்களும் குழந்தைகளுக்கான இதழ்களை வெளியிட்டு இருக்கு. தினமணி வந்து சிறுவர் மணின்ற பெயர்லையும், தினமலர் சிறுவர் மலர்ன்ற பெயர்லையும், ஆனந்த விகடன் சுட்டி விகடன்ற பெயர்லையும், இவைகளை தவிர அம்புலி மாமா, கோகுலம், துளிர், அரும்பு, விஞ்ஞான சிறகு, விஞ்ஞான கதிர் போன்ற இதழ்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய பல அரிய அறிவியல், ஆன்மீகம், பண்பாடு பற்றிய பல செய்திகளை எளிய முறையில் வெளியிட்டு தமிழ் பணியாற்றி வருகின்றன. வார இதழ்கள் குறிப்பாக கல்கி, குமுதம், ஆனந்த விகடன் போன்றவர்கள் கவிதைகள், ஹைக்கூ கவிதைகள், நாட்டுப்புற இலக்கியங்கள், எழுதாத வாய்மொழி இலக்கியங்கள், தலைநிமிர்ந்து வாழ்ந்து மறைந்த தமிழ் அறிஞர்கள், விஞ்ஞானிகள், கவிஞர்கள், புலவர்கள், அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் அவர்கள் துள்ளித்திருந்த இடங்களையும் வாழ்ந்த காலங்களையும் இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டும் பணியை செய்து வருகின்றன. மகாபாரதம் படிக்க மலைப்பாக உள்ளதா? இக்கால இளைஞர்களே வாருங்கள், பாண்டவர் பூமியை படிக்க வாருங்கள், எளிமையாக இனிமையாக வார வாரம் தருகிறோம் என பணிபுரிந்து வருவதை காணலாம். இதழ்கள் வந்து அந்த பெரிய பெரிய இலக்கியங்கள், காப்பியங்களை கூட சிறு சிறு பகுதிகளாக உடைத்து துணுக்குகள் மாதிரி தொடர்கதைகள் மாதிரி கொடுக்குறப்போ வாசகர்கள் வந்து ரொம்ப விரும்பி படிக்கிறாங்க.
பரமாத்மாம் கண்ணன் கதைகள் ஏராளம். கண்ணனும் காலத்திற்கேற்ப கவிதையாக சலிப்பின்றி வாரா வாரம் விஜயம் செய்கிறார் இதழ்கள் மூலம். தூய தமிழில் பேச தூய தமிழ் சொற்களை அறிமுகப்படுத்துவதுடன் தமிழுக்கு சிறப்பு செய்தும் கட்டுரைகள் இன்றும் பல இதழ்களில் வெளிவருகின்றன. தமிழுக்கு சிறப்பு செய்யக்கூடிய கட்டுரைகள் பெரும்பாலான இதழ்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. புதிர்கள், குறுக்கெழுத்து போட்டிகள், வினாவிடை பயிற்சிகள் மாணவர்களுக்கு பயன்படுகின்றன. இதன் மூலமாக அவர்களுக்கான மொழி வளம் வளருது. இந்த இதழ்கள் வாசிக்க வாசிக்க அவங்களோட மொழி புலம் மேம்படுது, பிழைகள் நீக்கப்படுது. மொழிப்புலம் பெற்றவன் எந்த சூழலையும் தன்னை வந்து தனித்துவப்படுத்தி முன்னேறத்துக்கிறதுக்கான தகுதியை பெறுறான் அப்படிங்கிறதுதான் உண்மை. அமுத சுரபி என அல்ல அல்ல குறையாத தித்திக்கும் கற்கண்டென முத்தாரம் அணிந்த தேவியாக மகுடம் சூடாத மகாராணியாக ஆனந்த விகடன் பலவற்றை அள்ளித்தந்து கல்கியன உலகில் வலம் வந்து வாசகர் அனைவருக்கும் மங்கள குங்குமம் தந்து படித்தலை பாக்கியமென கருதும் மாந்தர்கள் அனைவரது மனதிலும் அம்புலி மாமாவால் குமுதமாக தாமரையாக மலரும் மங்கையர் மலராக கலைமகள் அருள் பெற்று தொழில் விற்று அரும்பாகி விஞ்ஞான சிகரக கதிர்வீசி கசடர கற்க பல ஏற்றம் பெற்று இன்றைய உலகில் வலம் வரும் இதழ்கள் நடப்பு செய்திகளோடு புதுமைகள் பல புகுத்தி புதிய பார்வையில் அன்பொழி பரப்பி தன்னம்பிக்கை தந்து மனித உரிமைகளை நிலைநாட்டி வருகின்றன. இது எல்லாமே இதழ்களோட பேரை எப்படி கொடுத்துட்டாங்க பாருங்களேன். நாளிதழ்களாக தினமும் மணியெடுத்து தந்தி என செய்திகளை முந்தி தந்து மாலையில் முரசு கொட்டி வெளிவரும் உண்மை விளம்பி என விடுதலை உணர்வுடன் பூமியில் தினத்தூது என வெளிவந்து கொண்டுள்ளன. கல்வெட்டு செய்திகள் தொடங்கி கணினி தமிழ் வளர்ச்சி வரை பல புதிய செய்திகளை மக்கள் அறிந்து தம் பொது அறிவியல் அறிவுடன் தமிழ் அறிவை வளர்த்துக் கொள்ள இந்த இதழ்கள் உதவுகின்றன. தமிழுக்கும் மக்களுக்கும் பாலமாக இருந்தது நம் மகாகவியும் புரட்சி கவியும் வளர்த்த இன்பத் தமிழை இதழ்களும் வளர்த்து வருகின்றன என்பதை கணினியில் இன்று தமிழ் மொழி பெற்றுள்ள சிறப்பிடத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். பாரதியும் பாரதிதாசனும் என்ன விரும்புறாங்களோ அதை இன்னைக்கு கணினி வழியாக நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கணினிக்குள் நுழைந்ததற்கு பிறகு தமிழோட வளர்ச்சி வந்து உலகளாவிய வளர்ச்சியா மாறி இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக மிகையா இருக்காது. ஏராளமான படைப்பாளிகளை உருவாக்க வெளிப்படுத்த உதவும் இதழ்கள் இன்று ஏராளம். ஊக்குவிப்பு, பாராட்டு, பரிசு மூன்றையும் தந்து கவிஞர்களை எழுத்தாளர்களை உலகிற்கு தரும் இதழ்கள் தமிழ் வளர்ச்சிக்கு நீரூற்றி பாதுகாத்து தமிழின் புகழை உலகெங்கும் அறிய செய்து வரும் உண்மையை உணர்ந்து மகிழ்வோம். புரவலர்களாலும் புலவர்களாலும் கவிஞர்களாலும் வளர்ந்த தமிழ் மகள் இன்று இதழ்களின் துணையால் வளமுற வாழ்ந்து எண்ணற்ற படைப்பாளிகளை பெற்று தந்து கொண்டு பெருமை அடைவதைக் கண்டு களிப்போம் அப்படிங்கிற செய்தியோட இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.